வணக்கம். இன்றைய பதிவு பிரசித்தி பெற்ற திருநாகூர் திருக்கோவிலில் நாகவல்லி அம்பாள் உடனாகிய நாகநாத சுவாமி ஆலயத்தை தரிசிக்க உள்ளோம். இவ்வாலயம் எங்கு உள்ளது என்று கேட்டால், வங்காள விரிகுடா கடலோரத்தில் நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம் போன்ற நாகதோஷ கால சர்பதோஷ பரிகாரங்களுக்கு இணையான இவ்வாலயம். இவ்வாலயத்தில் நாகர்கள் வந்து சுவாமியை பூஜித்ததாக அந்த வரலாறு இன்றும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இங்கே வந்து மனப்பூர்வமாக நம்ம பிரார்த்தனை பண்ணுறப்ப நம்மளுடைய தோஷங்கள், சர்வதோஷம், கால சர்வதோஷம், கலத்திர தோஷம், எல்லா தோஷங்களும் போயிடும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி ஆலயத்தினுடைய சிவாச்சாரியர் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். வாருங்கள். ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி பேசுகிறேன்.
கரெக்டாக இருக்கா? ஹரஹர நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. கண்ணாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம். திருநாகவன நட்சத்திரம் திருநாகூரிலே அருள் பெற்று வழங்கக்கூடிய ஸ்ரீ நாகவல்லி உடனுறை நாகநாத சுவாமி ஆலயம். இவ்வாலயத்தின் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவராத்திரி நாலாம் நாள் ஆதிசேஷன் வழிபட்டு சாபவிமோச்சனம், நாகராஜ பெருமானுக்கு இங்கே சாபவிமோச்சனம் கிடைத்ததுனால சிறப்புற்ற ஸ்தலமாக இருக்கின்றது. இவ்வாலயம் நாகர் வழிபட்டு சாபவிமோச்சனம் கிடைத்ததினால் பரிகார ஸ்தலமாக இருக்கின்றது. ராகுகேது பரிகார ஸ்தலமாக இருக்கின்றது. நாகராஜ பெருமானுக்கு ஒரு சாபம் ஏற்படுகிறது. என்ன சாபம் கேட்டிங்கன்னா, காட்டிலே சம்பு பக்தன் பிராமணர் வந்து காட்டிலே வசிக்கும் பொழுது அவருடைய மகன் வந்து விளையாடி கொண்டிருந்தான் சக நண்பர்களுடன். அப்போ அந்த பிழையாத கோலத்தில் அந்த சிறுவன் பார்த்து விடுகிறான். அதை கண்ட அந்த நாகரசனானது அந்த சிறுவனை தீண்டி விடுகிறார். ரொம்ப நேரம் காட்டிற்கு சென்ற தன் மகன் வரவில்லை என்று காட்டிற்கு வந்த பொழுது தன் மகன் இறந்து கிடப்பதை கண்டு அச்சமடைகிறார். தன் தபோபலத்தினால் எக்காரணத்தை கொண்டு இப்படி நடைபெற்றது என்று தெரிந்து கொள்கிறார். அதனால் அந்த நாகத்திற்கு சாபம் கொடுக்கிறார். என்ன சாபம் கேட்டிங்கன்னா, எல்லா சக்தியும் இழந்து அனைத்தையும் இழந்து காட்டிலே நீ ஒரு திக்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்கிறார். அப்போ அந்த அரசன் நாகரசன் வந்து நான் பண்ண தப்பு மன்றாடி கேட்கும் பொழுது சிவராத்திரி நாலு காலம் நாலு விதமான க்ஷேத்திரத்தை பூஜை பண்ண சொல்கிறார். முத கால கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி, ரெண்டு திருநாகேஸ்வரம், மூணு திருப்பாம்பரத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை பூஜை பண்ணி, நாலு நமது நாகூரிலே நாகநாத சுவாமி நாகவல்லி அம்பாளை பூஜை செய்து சுவாமி பிரத்யட்சமாக நாகராஜ பெருமானுக்கு இங்கே சாப விமோசனம் கொடுக்கிறார். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய சிறப்புற்று விளங்கக்கூடிய முக்கியமான ஸ்தலம். இவ்வாலயத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பரிகாரம் செய்தோம் என்றால், அதாவது திருமண தோஷம், குழந்தை பாக்கியம் மற்றும் தொழில் மற்ற இதர தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த கோயில் கோயிலுக்கு வந்து குளத்திலே நீராடி ராகு பகவானுக்கு அர்ச்சனை அபிஷேகம்லாம் செய்தோம் என்றால் ராகு தோஷம் கேது தோஷம்லாம் நிவர்த்தி ஆகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் நன்றி. இவ்வளோ பிஸியாக இருந்த நேரத்துலையும் எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு. இந்த ஆலயத்தை அப்படி எங்கே நினைவு இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு ஷேர் பண்ணணும். திருநா நாகூர் திருநாகூர் வந்து அம்பாளையும் சுவாமியும் வழிபட்டு தங்கள் தங்களுடைய தோஷங்கள் எல்லாத்தையும் நீக்கி வாழ்வாங்கு வாழணும். நன்றி.